தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமேன். அன்பு அருள்மிக்க ஆண்டவரே, இந்த தவக்காலத்தினுடைய மூன்றாவது வார திங்கட்கிழமை இந்த காலை வேளையிலே உம்முடைய சன்னிதானம் வருகிறோம். ஆண்டவரே, நாமான் என்கிற புறவினத்து தளபதி தொழுநோயினாலே பீடிக்கப்பட்டு இஸ்ரேல் அரசனிடம் அனுப்பி வைக்கப்படுகிறான் தன் அரசன் வழியாக. அங்கே அவன் பெரும் எடுப்பிலான வருகையாக இருக்கிறது. ஆனால் எலிஷா வழியாக அவன் குணம் பெறுகிற அருளை கொடுக்கிறார். மிக இலகுவான முறையிலே அவர் அந்த குணப்படுத்தலை எலிஷா அவருக்கு கொடுக்கிறார். ஜோர்தான் நதியிலே போய் தன்னை மூழ்கிக் கொள்ளுமாறு பணிக்கிறார். ஆனால் தன்னுடைய மண்ணில் இருக்கிற பெரிய ஆறுகளின் விட ஜோர்தான் நதி என்ன பெரிதா என்கிற எண்ணம் வருகிறது. ஆனால் இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து கொள்ளுகிற பண்பை கொடுக்கிறார் ஆண்டவரே. அதன் வழியாக அவர் கழுவுகிறார், ஜோர்தான் நதியிலே குணமடைகிறார். ஆண்டவர், எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இருக்கிற எல்லா விதமான நோய் பிணிகளை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம். வேதனை கஷ்டங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கட்டுக்கள் துயரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர்தாமே தொட்டு குணப்படுத்தி ஆசீர்வதிக்க உம்மை நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் இருக்கிற எல்லா இயலாமைகளையும் உம்முடைய பாதங்களில் கொப்பு கொண்டு வருகிறோம். எம் பாவங்களை கொண்டு வருகிறோம், எங்களுடைய நோய்களை கொண்டு வருகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணப்படுத்தும். உம்முடைய ஊழியர்கள் வழியாக உம்முடைய வல்லமை மிக்க பிரசன்னத்தினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணப்படுத்தி ஆசீர்வதியும். பல்வேறு நோய் துன்பங்களால் வேதனைகளால் கஷ்டப்படுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆமேன்.